வணக்கம். ஒட்டுமொத்த தமிழ்நாடுமே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சோகத்தில் மூழ்கி இருக்குது. காரணம், நேற்றுலேருந்து எல்லோரும் நியூஸ் பார்த்துருப்பீங்க. kallakurichi mavattam கருணாபுரத்தில் கள்ள சாராயம் குடித்து 100க்கும் அதிகமானோர் பாதிக்கப்பட்டு இருக்கிறாங்க. இப்போ இந்த டைம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா 38 பேர் இறந்து விட்டதாக அறிவிப்பு வெளிவந்திருக்கு. இந்த நம்பர்ஸ் அப்படிங்கிறது கூடவும் வாய்ப்பு இருப்பதாக செய்திகள் சொல்கின்றன. இது ரொம்ப வேதனை அளிக்கிறது. ஏன்னா மனித உயிர் அப்படிங்கிறது ஒரு வேல்யூபிளான ஒன். அது வந்து நம்ம ஒரு கள்ள சாராயம் குடித்து இறந்து போகிறது அப்படிங்கிறது ஏற்கத்தக்கது அல்ல. உயிர் பிழைக்க போராடி சிகிச்சை பெற்று வருபவர்களும் அதிலிருந்து மீண்டு இயல்பு நிலைக்கு திரும்ப பிரார்த்திக்கிறோம். அதாவது என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 18ஆம் தேதி இரவு பிரவீன் மற்றும் சுரேஷ் 2 பேர் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆயிருக்காங்க. அதுக்கு அடுத்த சில மணி நேரத்திலே பார்த்தீங்கன்னா மேலும் 2 பேர், மொத்தம் 4 பேர் பார்த்தீங்கன்னா அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டு உயிரிழந்து போயிருக்காங்க. இது குறித்து சமூக வலைத்தளங்களில் செய்திகள் வேகமாக பரவ kallakurichi மாவட்ட கலெக்டரிடம் கேள்வி கேட்கப்பட்டது. அதற்கு kallakurichi மாவட்ட கலெக்டரான ஸ்ரவன் குமார் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த 4 பேர் இறந்ததுக்கான காரணம் வந்து வயிற்றுப்போக்கு, வலிப்பு போன்ற பொதுவான காரணங்களால் அவங்க இறந்துட்டாங்க அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. அவர் சொல்லும்போது பார்த்தீங்கன்னா இந்த சாராயம் குடித்து இறந்துருக்காங்க அப்படின்னு அவர் மென்ஷனே பண்ணலை. இந்த விஷயம் ஒரு பெரிய பிரச்சனையானதுனால இந்த ஸ்ரவன்குமார் அவர்களை வந்து பணியிட மாற்றம் செஞ்சுருக்காங்க. இந்த துயரமான சம்பவத்துக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசும் அந்த மாவட்டத்தில் உள்ள அரசு உயர் அதிகாரிகளும் தான் முக்கிய காரணமாக இருக்காங்க. ஏன்னா முதல்ல அந்த 4 பேர் உயிரிழந்தப்பவே இவங்க முன்கூட்டியே பல நடவடிக்கைகள் எடுத்திருக்கணும். இரண்டாவது, அந்த 4 பேர் இறந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா இந்த கள்ளச்சாராயம் உபயோகப்படுத்தியிருக்காங்க. அந்த இறந்த வீட்டில் பல பேர் இந்த கள்ளச்சாராயத்தை அருந்தி இருக்காங்க. அதனால தான் பாதிக்கப்பட்டோரின் எண்ணிக்கை அதிகமானதாக சொல்லப்படுகிறது. இது பற்றி அந்த பாதிக்கப்பட்ட கிராமத்தில் உள்ள மக்கள் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பாருங்கள்.
சொல்லும் போதே கலெக்டர் வந்து இதுக்கு ஒரு ஸ்டெப் எடுத்திருந்திருக்கலாம். அரசாங்கம் ஒரு ஸ்டெப் எடுத்திருந்தா இந்த இழப்புகள் வந்திருக்காது. நாங்கள் 11 மணி அளவுக்கு நாங்கள் ப்ரெஸ்ஸில் சொன்னோம். அந்த நியூஸை கேள்விப்பட்டுட்டு கலெக்டர் என்ன சொல்லிட்டாரு, இது வந்து கள்ளச்சாராயத்தினால இல்லை, இது வந்து வெவ்வேறு விதத்தினால பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு கலெக்டர் ஒரு அறிவிப்பு கொடுத்தாரு. அந்த அறிவிப்பு கொடுத்ததுனால மக்களுக்கு என்ன ஆயிடுச்சு, இது சாராயத்தினால இல்லை தானே அப்படின்னு சொல்லி திரும்பி போய் அதை குடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ அப்பயே கலெக்டர் வந்து இது கள்ள சாராயத்தினால தான் அப்படின்னு சொல்லி ஒரு கன்ஃபார்ம் கொடுத்திருந்தாருன்னா இந்த ஜனங்க இவ்வளோ பேர் உயிர் இழந்திருக்க மாட்டாங்க.
இந்த சம்பவத்தை பார்த்தீங்கன்னா இந்தியா முழுவதும் தற்பொழுது பேசப்பட்டு வருகிறது. தமிழ்நாட்டை பொறுத்தவரை பல கட்சி தலைவர்கள் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. குறிப்பாக அதிமுக தலைவரான எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து kallakurichi மாவட்டத்தில் அந்த பாதிக்கப்பட்ட அந்த ஊருக்கே நேரில் போய் சடலங்களுக்கு மரியாதை செலுத்தினதாக செய்திகள் வந்திருக்கு. மற்றொரு புறம் சினிமா துறையை சேர்ந்த ப. ரஞ்சித் அவர்களாகட்டும், தவெக தலைவரும் நடிகருமான விஜய் அவர்களாக இருக்கட்டும், எல்லாருமே ஆதங்கத்துடன் கூடிய ஒரு கண்டனத்தை தெரிவிச்சிருக்காங்க. இந்த சம்பவத்திற்கு நம்ம தமிழக அரசின் முதலமைச்சரான மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து நிவாரண நிதி மற்றும் அதிரடியாக நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளார். ஆனால் இது கால தாமதமான ஒன்றுதான். நிவாரண நிதி கொடுக்கறது அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு ஓரளவு பலன் தரும் என்றாலும் அது உயிருக்கு சமமானதல்ல. போன வருடமே இது போன்ற நிகழ்வு நடந்திருக்கு. இனிமேலாவது இது போன்ற நிகழ்வு நடக்காமல் இருக்க கண்டிப்பாக தமிழக அரசு கூடுதல் கவனம் செலுத்தி மக்களை பாதுகாக்கணும் அப்படின்னு இந்த வீடியோ மூலமாக கேட்டுக்கொள்கிறோம். இந்த வீடியோ பதிவு வந்து தவறான செய்தியோ குறிப்பிட்ட ஒரு சிலர் குற்றச்சாட்டுவதோ அல்ல, பொதுவான ஒரு விழிப்புணர்வு, அப்புறம் மக்களுக்கு இந்த செய்தி கொண்டு போய் சேரணும் அப்படிங்கிற நல்ல நோக்கத்தில் தான் இந்த வீடியோ எடுக்கப்பட்டது. இந்த வீடியோ முழுசாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பார்க்குற நீங்களும் இந்த சம்பவத்தில் பாதிப்படைஞ்சவங்களுக்காக ப்ரே பண்ணிக்கோங்க. Thank you.